வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த காணொலியில் கருணைக்கிழங்கு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த கருணைக்கிழங்கு ஆசியா, ஆப்பிரிக்கா, பசிபிக் தீவில் பயிரிடப்படுறாங்க. அதுவும் ஆசிய கண்டத்தில், இந்தியாவில், தமிழ்நாட்டில் தாங்க இதை நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். இந்த கருணைக்கிழங்குக்கு வேறு பெயர்கள் இருக்குது. யானைக்கால் கிழங்கு, பூமி சல்லறை கிழங்கு இப்படின்னு இந்த கிழங்கை பெயர் பண்ணி கூப்பிட்றாங்கங்க. சரிங்க, முதல்ல இந்த கருணைக்கிழங்குல என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. Calcium, potassium, magnesium, manganese, phosphorus, iron, zinc, copper இதெல்லாமே இருக்குங்க. அதே போல் கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபைபர் இதுவும் இருக்குது. அதோடு கூட வைட்டமின்கள் பார்த்திங்கன்னா vitamin A, vitamin B6, vitamin C இத்தனை சத்துக்களும் இந்த கருணைக்கிழங்குல இருக்குங்க. அடுத்ததாக இந்த கருணைக்கிழங்கு சாப்பிட்றதுனால எனக்கு என்னப்பா பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? அப்போ நீங்கள் இந்த கருணைக்கிழங்கை சாப்பிட்லாங்க. இந்த கருணைக்கிழங்குல ஹை ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால அவங்க சாப்பிடும்போது நல்லா வயிறு ஃபுல்லான மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அப்பா நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் மறுபடியும் அவங்களுக்கு பசி எடுக்கிறது கம்மியாகும். ஆகவே நம்மளுடைய உடல் எடை அதிகமாகாமல் சரியான அளவில் இருக்கிறதுக்கு இந்த கருணைக்கிழங்கு நல்ல உபயோகமாக இருக்குதுங்க. அடுத்ததாக உங்களுடைய தோல் நல்லா பளபளன்னு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய ஹேர் நல்லா முடி பளபளன்னு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் இந்த கருணைக்கிழங்கை சாப்பிடுங்க. உங்களுடைய தோல் பளபளனும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கிறதுக்குரிய விட்டமின்ஸும் மினரல்ஸும் இதில் நிறையாவே இருக்குங்க. அடுத்ததாக, எப்பா எனக்கு கெட்ட கொழுப்பு இருக்குப்பா, இதுக்கு நான் என்ன சாப்பிட்றது, எது சாப்பிட்டா இந்த கெட்ட கொழுப்பு குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கருணைக்கிழங்கை சாப்பிட்லாங்க. இந்த கருணைக்கிழங்குல ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால இது குட் கொலஸ்ட்ரால், நல்ல கொழுப்புன்னு சொல்கிறாங்க. இது LDL, அதாவது லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன்ற கெட்ட கொழுப்பை கம்மி பண்ணுங்க. இந்த குட் கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால நம்மளுடைய ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர், மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக், அதுக்கப்புறம் ஸ்ட்ரோக், பக்கவாதம் இது எல்லாமே வரத்துக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்குதுங்க. இந்த கெட்ட கொழுப்பு தான் நம்மளுடைய ரத்தத்தில் படிந்து அதிகமாகி நமக்கு இந்த பக்க விளைவெல்லாம் கொடுக்குதுங்க. ஆக இது நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்குதுங்க. பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாதவிடாய் காலத்தில் பீரியட்ஸ் டைம் அப்போது பெயின் ரொம்ப ஒரு சில பேருக்கு இருக்குங்க. அதாவது அவங்க வலி தாங்க முடியாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி காலத்தில் நீங்கள் கொஞ்சம் கருணைக்கிழங்கை சாப்பிடுங்க. இந்த கருணைக்கிழங்குக்கு வலியை போக்கக்கூடிய சக்தி இருக்குதுங்க. அடுத்ததாக ஹெமராய்ட்ஸ், அதாவது மூலோன்ற வியாதி இருக்குதுங்களா? இதில் ஹை ஃபைபர் நார்ச்சத்து அதிகளவு இருக்கிறதுனாலையும் விட்டமின்ஸ், மினரல்ஸு மற்றும் மற்ற சத்துக்கள் இருக்கிறதுனாலையும் நம்மளுடைய மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகுங்க. இதனால் மூலம்ன்ற வியாதியே இருக்காது.
எனக்கு சுகர் இருக்குப்பா, நான் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸு, எனக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, நான் என்னப்பா சாப்பிட்றது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் இந்த கருணைக்கிழங்கை சாப்பிட்லாங்க. அதாவது இந்த கருணைக்கிழங்கு மெதுவாக தான் ஜீரணமாகும். அதனால் நமக்கு இந்த அடிக்கடி பசி எடுக்கிறது அப்படின்றது இருக்காதுங்க. மற்றும் சர்க்கரையினுடைய அளவும் கண்ட்ரோலாக நார்மலாக இருக்குங்க. கேஸ்ட்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அதாவது வயிறில் பந்து போல் உருள்றது, வாயு ஏப்ப ஏப்பமாக விடுறது, கேஸ் உள்ளார இருந்துக்கிட்டு, அதுக்கப்புறம் அஜீரண கோளாறு இதெல்லாம் இருக்குதா? இதிலிருந்து நிவாரணம் கிடைக்கணுன்னா நம்ம இந்த கருணைக்கிழங்கை சாப்பிட்லாங்க. இது ஒரு நல்ல மலமிளக்கியாகவும் நம்மளுடைய உணவு குழாய், இரைப்பை, சிறுகுடல், பெருகுடல், மலக்குடல் இப்படின்னு அனைத்தையும் பாதுகாப்பாக வைக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் கார்போஹைட்ரேட் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது நமக்கு அதிக சக்தியை கொடுக்குதாங்க. சோர்வை நீக்குது. மட்டும் இல்லை, நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துதுங்க. ஆன்டி ஆக்சிடெண்ட்டாகவும் இருக்குது. நம் உடலில் உள்ள செல்கள் பலவீனமாகாமல் நல்லா சக்தியோட பலனோடு இருக்கிறதுக்கு இந்த கருணைக்கிழங்கு உதவுதுங்க. மற்றும் anti inflammatory and anti tumour ப்ராப்பர்ட்டிஸும் இதில் இருக்குதுங்க. அதாவது நம்மளோட உடம்பில் கை காலில் மூட்டுக்கு மூட்டு வீக்கம் வலி இருந்தாலும் மற்றும் நம்மளோட உடலில் சிறு கட்டிகள் இருந்தாலும் அதை நீக்கிறதுக்கு இந்த கருணைக்கிழங்கு உபயோகமாக இருக்குதுங்க. இந்த கிழங்கை சாப்பிட சாப்பிட இந்த நோயிலிருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்குங்க. இதில் ஃப்ளேவனாய்ட்ஸ், ஃபீனால்ஸ்ன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால நாம் எப்போவுமே எனர்ஜியாக இருப்போங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஆக்சலேட்டுன்ற ஒரு பொருள் இருக்கிறதுனால நமக்கு இதை சாப்பிட்டோன்னா தோல் அரிப்பு மற்றும் எரிச்சல் இது எல்லாமே நம்மளுடைய உடலில் ஏற்படுங்க. ஆக நீங்கள் இதை சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா பச்சையாலாம் சாப்பிடக்கூடாது. இதை ஒரு மாதம் வச்சு நல்லா காய வச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு தாங்க இதை நீங்கள் உணவில் சேர்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் சமைக்கும்போது புளிப்பையும் இல்லைன்னா எலுமிச்சை சாறையும் சேர்த்து நீங்கள் சமைச்சிங்கன்னா இந்த மாதிரி தொந்தரவுலேருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்குங்க. சரி, இப்போது ஒரு 100 கிராம் கொண்ட கருணைக்கிழங்குல என்னென்ன சத்துக்கள் இருக்குது, எந்த அளவில் இருக்குது சத்துக்கள் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது 118 கிலோ கேலரிஸ் இருக்குது, எனர்ஜி சக்தி கொடுக்குதாங்க ஒரு 100 கிராம் கருணைக்கிழங்கு. அது மட்டும் இல்லை, கார்போஹைட்ரேட்டு 25 கிராமும், ஃபேட்டு 1.5 கிராமும், புரோட்டீனு 9.81 கிராமும் இருக்குங்க.
மற்றும் விட்டமின் சியும் ஈயும் இருக்குங்க. அதுபோல் ஃபைபர் 5.7 கிராமும், பொட்டாசியம் 1208 மில்லிகிராமும், கால்சியம் 20 மில்லிகிராமும், அயன் 1.8 மில்லிகிராமும், மெக்னீசியம் 82 மில்லிகிராமும், விட்டமின் சி 12.1 மில்லிகிராமும், விட்டமின் B6 60.2 மில்லிகிராமும் இதில் இருக்குங்க. நாம் இப்படிப்பட்ட வியாதிக்கெல்லாம் மருந்து தேடி போகிறோங்க. ஆனால் இயற்கையிலே கடவுள் இந்த கருணைக்கிழங்குக்கு இத்தனை நன்மைகளும் கொடுத்துருக்காங்க. நாம் இதை பயன்படுத்துவோம், பயன்பெறுவோங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.